அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஃபிரத்துஹும். நம்ம அவாமில்ல 12 வகை முழுமையாக பார்த்து முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது 13வது வகை. இந்த 13வது வகையில் என்ன வரும் அப்படின்னா ஃபியாலுகள் தான் வருது. இந்த ஃபியாலுகள் எப்படிப்பட்ட ஃபியாலுகள் அப்படின்னா ஷக்கு யகீன் அப்படின்றாங்க. ஷக்கு யகீன் அப்படின்னா ஷக்குன்றது சந்தேகத்திற்காக சொல்லக்கூடிய ஃபியாலு, யகீன் அப்படின்னா உறுதியாக சொல்லக்கூடிய ஃபியாலு. சந்தேகமாக சொல்கிறதுனா நான் நினைக்கிறேன் அப்படி இருக்கலாம், நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. இப்போ உறுதியாக சொல்கிறது எப்படி சொல்லுவோம் நம்ம? கண்டிப்பாக அவன் தான் செஞ்சுருப்பான், கண்டிப்பாக அவன் தான் செஞ்சுருப்பான் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக சொல்கிறது. அப்போ அந்த மாதிரியான ஃபியால்கள் தான் 13வது வகையில் நம்மளுக்கு வருது. மொத்தம் எத்தனை ஃபியாலுகள் அப்படின்னா 7 ஃபியாலுகள் இருக்குது. 7 ஃபியாலுகள் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய இஸ்மு இந்த ஃபியாலில் முபுத்ததா ஹபரின் மீது நுழையும். முபுத்ததா ஹபரின் மீது நுழையும். முபுத்ததா ஹபர் என்னவாக இருக்கும்? ஒன்று மாரிஃபா, ஒன்று நக்கீரா நம்மளுக்கு தெரியும். அதாவது ஒரு சென்டென்ஸை அமைக்கணும் அப்படின்னாலே முபுத்ததா ஹபர் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு சென்டென்ஸை நம்மளால் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது தனித்தனியான வார்த்தைகளை வச்சு. அப்போ முபுத்ததா ஹபர் இந்த ஃபியாலின் மீது நுழையும். ஆனால் நுழைந்ததற்கு பின்னால் அது முபுத்ததா ஹபராகவே இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அது எப்படியா மாறிடும் அப்படின்னா மஃபவுலாக மாறிடும். மஃபவுலாக மாறிடும். மஃபவுலுக்கு நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்? அதாவது ஒரு ஃபியால் வருதுன்னா அந்த ஃபியாலுக்கான ஃபாயிலு இஅராப் என்ன? ரஃபா. அது மஃபவுலுக்கு இஅராப் என்ன? நசபு. அப்போ மஃபவுலுக்கு எப்பயுமே என்ன தான் வரும்? நசப் வரும், நம்மளுக்கு தெரியும். அப்போ இந்த முபுத்ததா ஹபரின் மீது இந்த 7 ஃபியாலுகமே நுழைந்ததற்கு பின்னால் அந்த இஸ்முகள் என்னவா மாறிடும் அப்படின்னா மஃபவுலாக மாறிடும். அதனால் அதுக்கு நம்ம என்ன இஅராபு கொடுக்கணும் அப்படின்னா நசபு கொடுக்கணும். சரி, இப்போ ஒரு ஃபியால் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மஃபவுல் தானே வரும். இந்த இடத்துல 2 மஃபவுல் வருது. இந்த இடத்துல 2 மஃபவுல் வருது. ஏன் அப்படின்னா முபுத்ததா ஹபர், நம்ம என்ன சொன்னோம்? முபுத்ததா ஹபர் தான் நுழையுதுன்னோம். அப்போ முபுத்ததா அப்படின்றது ஒரு மஃபவுலாகவும் ஹபர் அப்படின்றது இரண்டாவது மஃபவுலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்போ மொத்தம் 7 ஃபியாலுகள். இந்த 7 ஃபியாலுமே எப்படிப்பட்ட ஃபியாலுகள் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஷக்கு யக்கீன் அப்படின்றது ஒன்று பாடத்தில் உள்ள விஷயம். இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஃபியால் அஃஆலுல் குலூப் அப்படின்னு பெயர் சொல்லப்படுது. அஃஆலுல் குலூப். ஏன் அஃஆலுல் குலூப் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது இப்போ ஒரு ஃபியால்னு நம்ம என்ன சொல்லுவோம்? சாப்பிட்டான், ஓடினான், எழுதினான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது என்னது?
இப்போ சாப்பிட்ற அப்படின்ற ஒரு செயல், அந்த செயல் நம்ம எதில் செய்வோம்? உடலில் உள்ள உறுப்பான கையில் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்போ அந்த மாதிரி வெளிப்படையாக உறுப்புகளால் செயல்படக்கூடிய ஃபிஅலுகள் நம்ம என்ன சொல்லுவோம்? தஹல, நுழைந்தான், ஓடினான் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த ஃபிஅலுகள் வந்து எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, உள்ளத்தால் நினைக்கக்கூடிய, எண்ணக்கூடிய, உள்ளத்தால் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நான் என்னுடைய மனசில் இப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஃபிஅலுகள் இதெல்லாம். அதனால தான் அஃஆலுல் குலூப், அதாவது உள்ரங்கத்தில் உள்ளத்தால் கல்பால் நினைக்கிற எண்ணுகிறத எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்ற மாதிரியான ஃபிஅலு. இந்த ஃபிஅல், அந்த ஃபிஅலுக்கு பின்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா முபத்ததா ஹபர் நுழையும். அந்த முபத்ததா ஹபர் மஃஊலாக மாறிடும். மொத்தம் வந்து 7 ஃபிஅலுகளில் 3 வந்து சந்தேகத்திற்குரியது, 3 வந்து உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. மிச்சம் ஒன்று இருக்குல்ல, 6 நம்ம சொல்லிட்டோம், மிச்சம் ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ரெண்டுத்துக்குமே பயன்படுத்திக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாடத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். அந்நௌ சாலிசோ அஷர. அந்நௌ அப்படின்னா வகை, சாலிசுனா 3, அஷரனா 10, 13வது வகை. அந்நௌ சாலிசோ அஷர 13வது வகையாகிறது. அஃஆலு ஷக்கி வல் யகீனி. அஃஆலு ஷக்கி வல் யகீனி அப்படின்னா ஷக்கு இன்னும் யகீனுக்கு உடைய ஃபிஅலுகள், ஷக்கு இன்னும் யகீனுக்குடைய ஃபிஅலுகள். தன்சிபுல் மஃபூலைனி, தன்சிபு அப்படின்னா நசபு செய்யும், மஃபூலைனி இரண்டு மஃபூல்களுக்கு. நம்ம சொன்னால முபத்ததா அப்படின்றது ஒரு மஃபூலு, ஹபர் அப்படின்றது இன்னொரு மஃபூலு. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, தன்சிபுல் மஃபூலைனி இரண்டு மஃபூலுகளுக்கு நசபு செய்யும். வசானி ஹிமா இபாரத்தன் அனில் அவ்வலி. இப்போ என்னன்னா ஒரு மஃபூலுக்கு மட்டும்தான் நசபு செய்யணுமா, ரெண்டாவது மஃபூலுக்கு அப்போ என்ன யாராபு கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு டவுட் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ரெண்டுமே வந்து மஃபூல்னால அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதலாவதை தொட்டும் என்ன நீங்கள் ஹரக்கத் கொடுத்தீங்களோ அதையே முதலாவதை தொட்டும் கவனிக்கப்படும் அப்படின்றாங்க. அதாவது ஃபஸ்ட்டு மஃபூலுக்கு எப்படி நசபு செஞ்சீங்களோ அதே மாதிரி இரண்டாவது மஃபூலுக்கும் செய்யுங்க அப்படின்றத தான் அவங்க இப்படி சொல்கிறாங்க. வசானிஹிவா இபாரத்துன் அனில் அவ்வலி, முதலாவதை தொட்டும் கவனிக்கப்படும் அதனுடைய இரண்டாவது மஃபூலு அப்படின்றாங்க. வஹிய சபாஅத்துன், இன்னும் அதுவாகிறது சபாஅத்துன் அப்படின்னா 7. சலாசத்துன் லிஷக்கி, அதில் 3 ஷக்கிற்கு உரியது. சலாசத்து லில் யகீனி, இன்னும் 3 யகீனுக்கு உரியது. வவாஹிதுன் முஷ்தரிகுன் பைனிஹிமா, வவாஹிதுன் அப்படின்னா அதில் ஒன்று, இன்னும் ஒன்று முஷ்தரிகுன் பைனிஹிமா, பொதுவாக, அவ்விரண்டுக்கு மத்தியில் பொதுவாக இருக்கும். வவாஹிதுன் அப்படின்னா இன்னும் ஒன்று, முஷ்தரிக்குன்னா பொதுவாக, பைனிஹிமா அவ்விரண்டுக்கு மத்தியில் பொதுவாக இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா ஷக்கு யக்கீன் அப்படின்ற ஃபியாலி 7, அதில் 3 வந்து ஷக்குக்குரியது, 3 வந்து யக்கீனுக்குரியது, ஒன்றே ஒன்று மட்டும் என்ன ரெண்டுத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றாங்க. முபத்ததா ஹபரின் மீது நுழைந்து இந்த ஃபியாலுக்கு பின்னாடி வரும்போது என்னவாயிரும் அப்படின்னா மஃபூலாக மாறிடும். அந்த மஃபூலாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த முபத்ததா ஹபர் அப்படின்ற ரெண்டு இஸ்முக்குமே நம்ம நசபு தான் கொடுப்போம். அதுதான் வந்து இப்போ சட்டம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹசிபத்து. ஹசிபத்து அப்படின்னா நான் எண்ணினேன். என்றது அப்படின்றது எங்கே போய் நடக்கும்? உள்ளத்தால தான் நடக்கும். அதனால தான் நான் வந்து பாடத்தில் ஆரம்பத்தில் சொன்னேன் ஃபாலுல குலூப் அப்படின்றாங்க இந்த ஃபியாலுக்கு இன்னொன்று பேர் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ ஹசிபத்து நான் எண்ணினேன். நஹவு உதாரணம் ஹசிபத்து ஜெய்தன் கனியன், ஜெயித் பணக்காரனாக நான் எண்ணினேன் அப்படின்னா இந்த இடத்துல ஜெய்தன் அப்படின்றது முபத்ததா, கனியன் அப்படின்றது ஹபர். இது ரெண்டுமே மஃபூலாக இருக்குது. இந்த இடத்துல முபத்ததா ஹபரின் மீது நுழையும், ஆனால் அது மஃபூல் தான். இப்போ மஃபூல்னால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஜெய்தன் அப்படின்ற இஸ்முக்கும் கனியன் அப்படின்ற இஸ்முக்கும் என்ன பண்ணுறோம்? நசபு செய்கிறோம். என்ன சொன்னாங்க? வசானிஹிமா இபாரத்துன் அனில் அவ்வலி, முதலாவதை தொட்டும் கவனிக்கப்படும் இரண்டாவதுடைய மஃபூல் அப்படின்னாங்களே. அப்போ ஜெய்தன் அப்படின்றதுக்கு மஃபூல் இருக்கிறதுனால இரண்டாவதான கனியன் அப்படின்ற மஃபூலுக்கும் நசபு தான் வரும். ஜெய்தை பணக்காரனாக நான் எண்ணினேன். அடுத்த ரெண்டாவது ஹில்து. ஹில்து நானும் நான் எண்ணினேன் தான் அர்த்தம். உதாரணம் ஹில்து ஜெய்தன் சாலிஹன், ஜெய்தை நல்லவனாக நான் எண்ணினேன். ஜெய்தை நல்லவனாக நான் எண்ணினேன். இப்போ ஜெய்தன் அப்படின்ற இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு? நசபு செஞ்சிருக்கு. சாலிஹன் அப்படின்ற மஃபூலுக்கும் நசபு பண்ணியிருக்கு. அடுத்து வந்து லனந்து. லனந்து அப்படின்னா நான் நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் நினைக்கிறேன். உதாரணம் லனந்து ஜெய்தன் ஆலிமன், ஜெய்தை ஆலிமாக நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஜெய்தை ஆலிமாக நான் நினைக்கிறேன். அப்போ லனந்து அப்படின்ற ஃபிஅல், அதாவது ஷக்கோடைய ஃபிஅலு, ஜெய்தன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபு செஞ்சுருக்கு, ஆலிம் அப்படின்ற மஃபூலுக்கும் ஆலிமன் அப்படின்ட்டு நசபு செஞ்சுருக்கு. இந்த மூணுமே ஷக்கோடைய ஃபிஅலுகள். சந்தேகமாக தான் நம்ம சொன்னோம். இப்போ வந்து நான் நினைக்கிறேன், நான் என்றேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சந்தேகமாக தான் சொன்னோம், இன்னும் உறுதியாக சொல்லலை. அப்போ இந்த மூணுமே வந்து ஷக்கோடைய ஃபிஅலுகள் அப்படின்னுவாங்க. அடுத்து நம்ம படிக்க போகிறது யகீனுடைய ஃபிஅலுகள். ரஅய்து நான் பார்த்தேன். நஹவு நான் பார்த்தேன். ஜெய்தன் ஃபகீஹன், ஜெய்தை ஃபகீஹன் அப்படின்னா ஞானியாக, ஞானியாக நான் பார்த்தேன் அப்படின்றாங்க.
நான் பார்த்தேன் அப்படின்னா நான் என்னுடைய உள்ளத்தில் நான் அந்த மாதிரி நீ அவனை பார்க்குறேன், ஞானியாக அவனை என் கண்ணுக்கு தெரியறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ரஐது ஜெய்தன் ஃபகீஹன், ஜெய்தை ஞானியாக நான் பார்த்தேன். அப்போ ரஐது அப்படின்ற யகீனான ஃபிஅலு ஜெய்தன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபும் ஃபகீஹன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபும் செஞ்சிருக்கு. வஜத்து, வஜத்து அப்படின்னா நான் பெற்றுக்கொண்டேன். நஹவு உதாரணம், வஜத்து ஜெய்தன் கனியன், ஜெய்தை பணக்காரனாக நான் பெற்றுக்கொண்டேன். அவன் கன்ஃபார்ம் பணக்காரன் தான். அவன் வந்து நிறைய சொத்து வச்சுருக்கவங்கள என்ன சொல்லுவோம், நம்ம கண்டிப்பாக பணக்காரவங்கள தான் நினைப்போம். அந்த மாதிரி உறுதியாக சொல்கிறது, அவன் கண்டிப்பாக பணக்காரனாக நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்றாங்க. வஜத்து ஜைதன் கனியன், ஜெய்தை பணக்காரனாக நான் பெற்றுக்கொண்டேன். வஜத்து அப்படின்ற யகீனான ஃபிஅலு ஜெய்தன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபு, கனியன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபு பண்ணுது. அடுத்து அலிம்து, நான் அறிந்தேன். நான் அறிந்தேன், நான் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ தான் நான் ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் அறிந்தேன். நஹவு உதாரணம், ஜெய்தன் ஃபாதிலன். ஜெய்தன் ஃபாதிலன் அப்படின்னா ஜெயித் சிறப்பு மிக்கவனாக நான் அறிந்தேன். ஜெயித் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கான் அப்படின்ட்டு நான் அறிஞ்சேன் அப்படின்றாங்க. அலிம்து அப்படின்ற யகீனான ஃபிஅல் பின்னாடி வந்திருக்க ஜெய்தன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபும் ஃபாதிலன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபும் செஞ்சிருக்கு. அடுத்து சொல்ல போகிற ஃபிஅலு தான் ரெண்டுத்துக்குமே பொதுவான ஃபிஅல். நம்ம சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? வாஹிதுன் முஷ்தரிக்குன் பைனிஹிமா, அவ்விரண்டுக்கு மத்தியில் பொதுவான ஒன்றாக இருக்கும். அது என்ன? ஜஅம்து. ஜஅம்து அப்படின்னா நான் உறுதியாக நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். உறுதியாக நினைக்கிறேன். நினைக்கிறேன் அப்படின்றது என்ன சொன்னாங்க? ஷக்கோடைய ஃபிஅலு அப்படின்னாங்க. மேலே நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்றது ஷக்கோடைய ஃபிஅலாக சொன்னாங்க. அடுத்து வந்தது என்ன வந்துச்சு? 3, உறுதியாக நான் பார்த்தேன், நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு. இந்த இடத்துல என்ன வைக்கணும் நம்ம? உறுதியாக நான் நினைக்கிறேன். உறுதியாக அப்படின்றதுல யகீன் வந்துருச்சு, ஷக்குல நினைக்கிறேன்னு வந்துருச்சு. அப்போ ஜஅம்து அப்படின்ற ஃபிஅலை பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம்? பயன்படுத்துகிறோம். ஜஅம்து ஜெய்தன் ஃபாசிகன். ஃபாசிகன் அப்படின்னா பாவியாக. ஜெயிது வந்து பாவியாக நான் உறுதியாக நினைக்கிறேன். ஜெயித் பாவி என்று நான் உறுதியாக நினைக்கிறேன். ஜஅம்து அப்படின்ற ரெண்டுத்துக்குமே போதுமான ஃபிஅல் ஜெய்தன் அப்படின்ற மஃபூலுக்கு நசபு செஞ்சிருக்கு. அடுத்த மஃபூலு ரெண்டாவது மஃபூலுக்கும் நசபு செஞ்சிருக்கு. அப்போ மொத்தம் ஷக்கு யகீன் ஃபிஅலுகள் 7. அந்த 7ல் ஹசிபுத்தோ ஹில்தோ வலந்தோ இந்த 3 வந்து ஷக்குக்குரியது. ரஐத்து வஜத்து அலிம்து அப்படின்றது யகீனுக்குரியது. ஜஅம்து அப்படின்றது மட்டும் இரண்டுத்துக்குமே போதுமானது. முபத்ததா ஹபரின் மீது நுழைஞ்சி அது மஃபூலாக மாறி அந்த மஃபூலுக்கு நம்ம ரெண்டு மஃபூலுக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா நசபு தான் செய்யணும். இந்த ஃபிஅலுக்களுக்கு இன்னொன்று ஒரு பெயராக அஃஆலுல் குலூப் என்று சொல்லப்படுகிறது. இந்த வகை வந்து இவ்வளவு தான். அடுத்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.